Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பரான beetroot poriyal தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். beetroot poriyal பார்த்திங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், சில பேருக்கு பிடிக்காது. இது நம்ம நல்லா ட்ரையாக காரசாரமாக செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணி இதில் வதக்குங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இது வதங்கிறதுக்காக நீங்கள் ஒரு ஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு 2 இல்லைன்னா 3 பீட்ரூட்டை சாப்பரில் போட்டு இந்த மாதிரி நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கும். கிரேட் பண்ணிங்கன்னா தான் அது வந்து குழ குழன்னு ஆகிடும். இந்த மாதிரி சாப் பண்ணி போட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் poriyal. நல்லா ட்ரையாக poriyal மாதிரி வரும். நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கத்தி வச்சு தான் கட் பண்ணுறீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட சாப்பர் இருந்துச்சு, அதனால் நான் சாப்பரில் போட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதில் நான் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெய் மசாலா, சீரகம், வெங்காயம் அது எல்லாத்து கூடவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அதுக்கப்புறம் இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 5 to 8 minutes அப்படியே வச்சுருங்க. ஸோ இது வெந்துட்டுருக்க கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 சில்லு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்போ தான் அது மிக்சி ஜாரில் அரையும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படும் மிக்சி. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் அதையும் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப மைய தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பொரியலை போட்டு நம்ம கிளறும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா beetroot, அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பீட்ரூட்டோட கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அந்த தேங்காய் மசாலாவை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கிளறி விடுங்க. ஒன்று சேர எல்லாம் மிக்ஸ் ஆகணும். நல்லா கிளறி விட்டுட்டு இதில் நம்ம பச்சை மிளகாலாம் போட்டிருக்கிறதுனால beetroot வந்து ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்வீட் டேஸ்ட்டும் இந்த காரம் டேஸ்ட்டும் ரெண்டும் சேர்ந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு. பாருங்கள், அந்த தேங்காய் மசாலா போட்டதுக்கப்புறம் ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப டெம்டிங்காக இருக்குது அது பார்க்குறதுக்கே. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது டேஸ்ட்டும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகைன் ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக விடுங்க. சிம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. பாத்திரத்தில் கூட உங்களுக்கு ஒட்டவே செய்யாது, ரொம்பவே நல்லா வரும். அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு. மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் நல்லா வெந்து அந்த தேங்காய் மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் இன்னமும் அது நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். நல்லா ட்ரையாக வந்துருச்சு, உதிரி உதிரியாக. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.